தொழிலதிபர் கௌதம் அதானியை அவரது குடும்பத்தினர் சந்தித்ததாக வெளியான தகவல் விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் மௌனம் சாதிப்பது குறித்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் எம்எல்ஏயுமான Vanathi Srinivasan கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானதி, அதானியை சந்திக்கவில்லை என்று ஸ்டாலின் தெளிவுபடுத்தினாலும் மருமகன் sabareesan அதானியை சந்தித்ததாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறிய குற்றச்சாட்டு குறித்து தெளிவுபடுத்தவில்லை. முழு அரசாங்கமும் முதல்வரின் மருமகனால் நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே தனது மருமகன் அதானியை சந்தித்தாரா என்பதை முதல்வர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் திமுக அமைச்சர்கள் அனைவரும் மக்கள் படும் கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் தங்களை அரசர்களாக கருதுகின்றனர் என்றும் 2026 தேர்தலில் அதற்கான விளைவுகளை திமுக சந்திக்கும் என்றும் தெரிவித்தார்.